முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களும், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர், துணை மேயர், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அலுவலர்கள் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்று உதவுகிறார்கள். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் உன்னத திட்டம்.
213 தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை வழங்க உள்ளது. முதல் கட்டமாக 100 நவீன தூர்வாரும் கழிவுநீர் அகற்றும் வாகனங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தூய்மை பணியாளர்கள் நம்மை காக்கும் அரண்கள். அத்தகைய தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு விளங்கி வருகிறது. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் மாபெரும் நோக்கம் கொண்ட இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமத்துவத்திற்காக உழைத்த மகத்தான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அவரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அவரின் சமூக நீதிக்கான கனவுகளை நிஜமாக்கும் விதமாக தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றி அழகு பார்க்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமூக நீதி பாதையில் பயணித்து தூய்மை பணியாளர்களுக்கு சமூக அங்கீகாரத்தையும் அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள், மதிப்பிற்குரிய எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர், மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர், அரசு முதன்மை செயலாளர்கள், தலித் இந்திய வர்த்தக மற்றும் தொழிற்சங்க நிறுவனர் தலைவர், தேசிய தலைவர், தென்னிந்திய தலைவர் என நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் அரசு இசைக்கல்லூரி மாணவர்கள், சென்னை.
தலைமை அதிகாரி, தலைமை செயலாளர், துறையினுடைய செயலாளர், நம்முடைய மெட்ரோ வாட்டருடைய எம்டி மற்றும் அரசுடைய உயர் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னையினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், வருகின்ற தொழில் முனைவோர்களாக ஆக இருக்கின்ற அனைவருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த விழா நிகழ்ச்சியிலே வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமிதம் கொள்கிறோம். நம்முடைய சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் இந்த துறையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பார்த்து இந்த துறையை எவ்வளவு முன்னேற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் முன்னேற்றியும் இடையே 10 ஆண்டு காலம் இதை கவனிப்பார் என்று இன்றைக்கு 3 ஆண்டு காலத்திலே இந்த துறையை பலவித முன்னேற்றங்களை கொண்டு வருகிறார்கள். துறையிலே கிட்டத்தட்ட 58,000 பேருக்கு புதிய குடிநீர் இணைப்புகளும் 37,000 பேருக்கு கழிவுநீர் இணைப்புகளும் வழங்கி 880 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய குடிநீர் குழாய்களை இணைப்புகளை வழங்கி கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு மேலாக புதிய கழிவுநீர் குழாய்களையும் வழங்கி, அதோடு மட்டுமல்ல, தொடர்ந்து இருக்கிற பழுதுபட்ட 50 ஆண்டு காலத்திற்கு மேலான அத்தனை மின் மோட்டார்களை மாற்றியும் இன்றைக்கு 2021 சென்னையிலே ஒரு நாள் ஒன்றுக்கு மக்களுக்கு வழங்கி வந்த குடிநீருடைய அளவு 830 MLD. இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு வரக்கூடிய தண்ணீருடைய அளவு 1100 MLD பாதுகாக்கப்பட்ட குடிநீர் சென்னை மாநகரங்களுடைய முதலமைச்சருடைய இந்த 3 ஆண்டு காலத்தை வழங்கி வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் வந்து கலந்து கொள்கிறார். அதற்கு முழு தகுதியும் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய முதலமைச்சர் இதிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். டிபி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்து நமது குடிநீர் வாரியம், சென்னை குடிநீர் வாரியம் அதோடு ஒப்பந்தம் செய்து இங்கு பணிபுரிந்திருக்கின்ற தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவர்களாக ஆக்குவதற்காக ஒப்பந்தம் செய்து அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் 50% மானியத்துடன் அரசு நம்முடைய வங்கியுடைய உதவியோடு இன்றைக்கு 100 புதிய தொழில் முனைவோர்களை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கியிருக்கிறார்கள். வண்டி வாங்கி தருவது மட்டுமல்ல, மானியம் தருவது மட்டுமல்ல, இந்த 7 ஆண்டு காலத்திற்கு 500 கோடி ரூபாய்க்கு தேவையான நிதியையும் தந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். சரி, இந்த முதலமைச்சர் இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த துறைக்கு இந்த சமுதாய மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், குறிப்பாக அமைச்சரவையிலே உயர்கல்வித்துறையிலே இந்த சமுதாய மக்களை உருவாக்கி இன்றைக்கு மிகப்பெரிய பெருமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய பெருமை. 50 ஆண்டு கால 60 ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆதிதிராவிட பெருமக்கள் ஒரு மிகப்பெரிய துறைக்கு அமைச்சராக்கி பெருமைப்படுத்தியவர் நம்முடைய முதலமைச்சர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை இந்த சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து அரசின் சார்பாக செய்து வருகிற முதலமைச்சர் இன்றைக்கு புதிய புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்க வந்திருக்கிறார்கள்.
அன்புள்ள அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, ரகுபதி அவர்களே, மா. சுப்பிரமணியம் அவர்களே, சேகர்பாபு அவர்களே, மதிவேந்தன் அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா அவர்களே, அனைத்து மாவட்டங்களில் இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அருமை சகோதரர் செல்வபெருந்தகை அவர்களே, அரியலூர் மாவட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, அரசு செயலாளர்கள் திரு அதுல் ஆனந்த் IAS அவர்களே, திரு கார்த்திகேயன் IAS அவர்களே, திருமதி லட்சுமி பிரியா IAS அவர்களே, தலித் இந்திய வர்த்தக மற்றும் தொழிற்சங்க நிறுவனத்தினுடைய நிறுவனர் திரு மிலிந்த் காம்தே அவர்களே, தலைவர் ரவிக்குமார் மேத்தா அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, அருமை சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டால், டாக்டர் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னார். நம்மோட கருத்துக்கள் அனைத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொன்றை சொன்னார், எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் அம்பேத்கர் என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள்.
அப்படிப்பட்ட அறிவுரை மேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நான் இங்கு வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகழை எப்படி போற்றினார்? ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. சுருக்கமா சொல்றேன். 1972ல இந்தியாவிலே முதல் முதலாக அண்ணல் அம்பேத்கர் பிறந்த அரசு கல்லூரி.
திரு நாகஜோதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாகனத்தின் ஓனராக மாறவுள்ளார் திரு நாகஜோதி அவர்கள். திரு ராகுல் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராகுல் அவர்களுக்கு நவீன தூர்வாரும் கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கப்படுகிறது. திருமிகு புனிதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தூய்மை பணியாளர்களாக இருந்தவர்கள் இன்று முதல் தொழில் முனைவோர்கள். திரு சுபாஷ் அவர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்று வாகனம் வழங்கப்படுகிறது. திருமிகு சித்ரா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வாகனத்திற்கான அடையாள சாவியினை வழங்குகிறார்கள். திரு டேவிட் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு தம்பிதுரை அவர்களுக்கு வாகனத்திற்கான அடையாள சாவி வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தூய்மை பணியாளர்கள் இனி தொழில் முனைவோர்கள். ரம்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரம்யா அவர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கப்படுகிறது. சத்யா அவர்களுக்கான வாகனம் வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சத்யா அவர்களுக்கு வாகனத்திற்கான அடையாள சாவியினை வழங்கி மகிழ்கிறார்கள். தற்போது தூய்மை பணியாளர் நலவாரிய நரிக்குறவ இன மக்களுக்கு வீட்டிற்கான ஒதுக்கீட்டு ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பவித்ரா அவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஒட்டுமொத்தமாக 64 நபர்களுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. இதில் 30 பேர் தூய்மை பணியாளர்கள். திருமிகு கபாலி சுரேஷ் அவர்களுக்கு வீட்டிற்கான ஒதுக்கீட்டு ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வீடு எனும் கனவினை நிஜமாக்கி வருகிறது திராவிட மாடல் அரசு. திரு கோபி அவர்களுக்கு வீட்டிற்கான ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு ராக்கம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு சொந்த வீடு எனும் கனவினை நிஜமாக்குகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு இந்திராணி அவர்களுக்கு வீட்டிற்கான ஒதுக்கீட்டு ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் தூய்மை பணியாளர் நல வாரியத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட உள்ளன. திருமிகு ரேணு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரேணு அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. திருமிகு தமிழ்ச்செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த காப்பீட்டு அட்டையின் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு அனைத்து விதமான சிகிச்சைகளும் கிடைக்கும். திரு சுரேஷ் அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை தற்போது வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திருமிகு அம்பு ஐயனார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.